கைங்கரியம் இந்த சொல்லுக்கு என்ன பொருள்? தம்பி இது ஓன் கைங்கரியமா? ஓ, எல்லாம் ஓன் கைங்கரியம் தானா அப்படி சொல்லுவாங்க. எதையாவது ஒரு செயலை குண்டக்க மண்டக்க அல்லது தப்பா கொதறி வச்சிருந்தோம்னா இது ஓன் கைங்கரியமா என்று சொல்லுவார்கள். அப்ப இந்த கைங்கரியம் அவன் செயலை செய்த விதம் என்பதிலிருந்து கண்டுபிடித்திடலாம், இது கையால் செய்யப்பட்ட காரியம், நான் செய்த காரியம், நான் செய்த செயல், அவன் செய்த செயல் என்பது புரிகிறது. ஆனால் இந்த கைங்கரியம் என்ற சொல் அந்த காலத்திலே கோவில்களுக்கு செய்யக்கூடிய பணிகளை குறித்து வந்தது. நான் கோவில் கைங்கரியம் செய்தேன்னா கோவிலுக்கு ஏதாவது சேவை செய்திருக்கிறேன், தொண்டு செய்திருக்கிறேன், திருப்பணி செய்திருக்கிறேன், கோவில்களில் போய் அங்கே நடக்கிற வழிபாடுகளுக்கு துணையா இருந்திருக்கிறேன், அந்த கோவிலுக்கு ஏதாவது பொருளை வாங்கி கொடுத்துருக்கிறேன், அப்போ கோவில் விழாக்களில் நினைத்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் கோவிலுக்கு கடவுளுக்கு செய்யக்கூடிய காரியங்களை தான் கைங்கரியம் என்று சொல்லி வந்தார்கள். இப்போது பொருள் மாறி தப்பு தப்பா செஞ்சா, எதையாவது குண்டக்க மண்டக்க செஞ்சு வச்சா அதுக்கு பேர் கைங்கரியம். சரியாக செய்யவில்லை, முறையாக செய்யவில்லை என்றால் கைங்கரியம் என்பது இப்போது குறிக்கிறது.